ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். இறைவா உமக்கு நன்றி. பெருந்திரளான மக்கள் இயேசுவோடு சென்று கொண்டிருந்தனர். அவர் திரும்பி பார்த்து அவர்களிடம் கூறியது, என்னிடம் வருபவர் தம் தந்தை, தாய், மனைவி, பிள்ளைகள், சகோதர சகோதரிகள் ஆகியோரையும் ஏன் தம் உயிரையுமே விட மேலாக என்னை கருதினால் அவர் என் சீடராய் இருக்க முடியாது. தம் சிலுவை சிலுவை சுமக்காமல் என் பின் வருபவர் எனக்கு சீடராயிருக்க முடியாது. உங்களுள் யாராவது ஒருவர் கோபுரம் கட்ட விரும்பினால் முதலில் அமர்ந்து அதை கட்டி முடிக்க ஆகும் செலவை கணித்து அதற்கான பொருள் வசதி தம்மிடம் இருக்கிறதா என பார்க்க மாட்டாரா? இல்லாவிட்டால் அதற்கு அடித்தளமிட்ட பிறகு அவர் கட்டி முடிக்க இயலாமல் இருப்பதை பார்க்கும் யாவரும் ஏளனமாக, இம்மனிதன் கட்டத் தொடங்கினான், ஆனால் முடிக்க இயலவில்லை என்பார்களே. வேறு ஓர் அரசரோடு அரசரோடு போர் தொடுக்கப் போகும் அரசர் ஒருவர் இருபதாயிரம் பேருடன் தமக்கு எதிராக வருபவரை பத்தாயிரம் பேரை கொண்டு எதிர்க்க முடியுமா என்று முதலில் உட்கார்ந்து சிந்தித்து பார்க்க மாட்டாரா? எதிர்க்க முடியாதெனில் அவர் தொலையில் இருக்கும்போதே தூதரை அனுப்பி அமைதிக்கான வழியை தேட மாட்டாரா? அப்படியே உங்களுள் தம் உடமையெல்லாம் விட்டுவிடாத எவரும் என் சீடராக இருக்க முடியாது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்து இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, உலக அதிசயங்களுள் ஒன்றாக பார்க்கப்படுவது சீனாவில் இருக்கின்ற சீன பெருஞ்சுவர். மனித கரங்களால் கட்டப்பட்ட, நிலாவிலிருந்து பார்த்தால் கூட தெரியக்கூடிய மனித படைப்பு இது. இதை கட்டி முடிக்க கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகள் ஆகியிருக்கிறது. ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகள், இருபதாயிரம் கிலோமீட்டர் தூரம். இவ்வளவு தூரம் அத்தனை ஆண்டுகள் கடந்து பதினெட்டு நூற்றாண்டுகளாக கட்டப்பட்ட பெருஞ்சுவர் அது. தங்களது எதிரிகளிடம் எதிரிகளிடமிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள அந்த மக்கள் தங்களுக்கென்று உருவாக்கிய அந்த கோட்டை அது. எதிர்கொண்ட எல்லா சிரமங்கள் எல்லா சிரமங்கள் எவ்வளவு நீளமாக கட்டணும், எவ்வளவு உயரமாக கட்டணும், எவ்வளவு ஆண்டுகள், தலைமுறை தாண்டியும் தலைமுறைகள் பல தாண்டியும் என்று எதிர்கொண்ட எல்லா சவால்களையும் தாண்டி வெற்றி கொண்ட ஒரு சின்னம் சீன பெருஞ்சுவர். சீரான திட்டமிடல், காலை காலத்தையும் கடந்து எடுக்கப்பட்ட முயற்சிகள், தலைமுறைகளையும் தாண்டிய ஒத்துழைப்பு அனைத்தையுமே நாம் அந்த சீன பெருஞ்சுவரிலே நாம் பார்க்க முடிகிறது. சொல்லுவார்கள், well begun is half done என்று சொல்வார்கள். நல்ல முறையில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு செயல் பாதியே நிறைவு முடிவடைந்தது போல, பாதி முடிஞ்சிருச்சு, ஏன்னா அது அழகாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது என்று. அதுபோல ஏனென்றால் எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன்பு அதற்கு ஒரு என்ன வடிவம் இருக்கும். எண்ணங்கள் வழியாக நான் இதை இப்படி செய்ய போறேன் என்பதற்கு முன்னாக, அந்த செயலை செய்வதற்கு முன்பே அந்த எண்ண வடிவம், எண்ணங்கள் வடிவமாக பெற்றிருக்கும் மனதுக்குள்ளே. அது ஒரு கட்டிடம் கட்டுவதற்கான ஒரு ப்ளூ பிரிண்டாக இருக்கலாம், அல்லது நாடகம் நடிக்க போகிற அந்த நாடகத்துக்கான ஒரு ஒரு கதை அம்சமாக இருக்கலாம், கதை கருவாக இருக்கலாம், கதை களமாக இருக்கலாம், கதை வசனமாக இருக்கலாம். இப்படியாகத்தான் இன்றைய நற்செய்தியிலே இரண்டு எடுத்துக்காட்டுகள் வழியாக நமது திட்டமிடல் பற்றி இறைவன் நமக்கு குறிப்பிடுகின்றார். ஒன்று, கோபுரம் கட்டுகின்ற ஒருவர். ஒருத்தர் கோபுரம் கட்ட விரும்புகிறாரு என்றால் அதற்கு என்ன தன் தன்னிடத்தில் என்ன ரிசோர்ஸ் இருக்குது, நான் எப்படி அதை எதை கட்ட எதை வச்சு கட்ட போகிறேன், எவ்வளவு அதற்கான பணம் இருக்கிறது, எவ்வளவு பொருட்செலவாக இருப்பது, எவ்வளவு மனிதர்கள் அதில் இன்வால்வ் ஆக போகிறாங்க, என்ன இதையெல்லாம் எங்கேருந்து நான் பெற போகிறேன், எப்படி இதெல்லாம் செய்து முடிக்க போகிறேன் என்கின்ற ஒரு திட்டமிடல் வேண்டும். அந்த திட்டமிடல் இல்லை என்றால் ஏதோ போகிற போக்கில் இப்படி செஞ்சுட்டு போவோம், என்னென்ன வருதுன்னு பார்ப்போம் என்று போனோம் என்றால் அது சரியாக நிறைவடையாது. அதுபோல போருக்கு செல்லுகின்ற ஒரு அரசன் தன்னிடத்தில் பத்தாயிரம் வீரர்கள் இருக்கிறார்கள், எதிர்த்து வருகிற எதிரி இருபதாயிரம் வீரர்களை வைத்திருக்கிறார். இப்ப தன்னிடத்தில் குறைவான வீரர்கள் வைத்திருக்கிறார்கள், இவர்களை வைத்து அவர்களை எதிர்கொள்ள முடியுமா? இல்லை என்றால் போருக்கு போறதுக்கு முன்னாலே சமரசம் செஞ்சிருவோமா? ஒரு திட்டமிடல். ஆக என்னுடைய பலம் என்ன, என்னுடைய பலவீனம் என்ன, என்னுடைய தேவை என்ன, என்கிட்ட இருக்கிற ரிசோர்ஸ் என்ன, இந்த என்னிடத்துல இருக்கிற என்னுடைய இந்த இந்த ரிசோர்ஸை வச்சு நான் என்னுடைய தேவைகளை நான் எப்படி பூர்த்தி செய்து கொள்ளப் போகிறேன், நிறைவுபடுத்திக் கொள்ளப் போகிறேன், இதை எப்படி நான் வந்து செய்து முடிக்கப் போகிறேன் என்கின்ற திட்டமிடல், பிளானிங் நமக்கு இருக்க வேண்டும். ஆக அன்புக்குரியவர்களே, இந்த மண்ணுலக வாழ்க்கையிலே மண்ணுலக சார்ந்த செயல்களுக்கே நாம் சரியான திட்டமிடல் வைத்திருக்க வேண்டும். அப்படி திட்டமிடல் இருந்தால்தான் நம்மால் அந்த செயலிலே வெற்றி கொள்ள முடியும் என்கின்ற சூழலிலே விண்ணுலக வாழ்விற்கு, விண்ணுலகை நமதாக்கி கொள்ளுகின்ற அந்த வாழ்விற்கு நமது திட்டமிடல் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? அதற்கு சாதாரண ஒரு மண்ணுலக சார்ந்த விழுமியங்கள் போதுமா? இந்த சாதாரண மண்ணுலக சார்ந்த விஷயங்கள் வழியாக நம்மால் திட்டமிட்டு விட முடியுமா என்றால் முடியாது. ஆகவேதான் கடவுள் தன்னுடைய இறை ஞானத்தை நமக்கு கொடுக்கிறார். தன்னுடைய இறை ஞானத்தின் வழியாக நம்மை வழி நடத்துகின்றார். அந்த இறை ஞானத்தின் வழியாக நமக்கு சிந்தனை தெளிவை கொடுக்கின்றார். அந்த சிந்தனை தெளிவு வழியாக நாம் இந்த மண்ணுலக வாழ்விற்கு தேவைகளை மட்டுமல்ல, விண்ணுலக வாழ்வின் தேவைகளையும், விண்ணுலக வாழ்க்கைக்கு நாம் சென்றடைவதற்கு நமக்கு என்ன தேவை என்பதையும் நம்மால் புரிந்து கொள்ள முடியும் என்பதற்காக இறை ஞானத்தை நமக்கு பரிசாக கொடுப்பதை, பகிர்ந்து கொடுப்பதை இன்றைய முதல் வாசகம் ஞானாகமத்திலிருந்து எடுக்கப்பட்ட முதல் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்கின்றோம். ஆக இந்த மண்ணுலக வாழ்க்கையிலே நாம் இவ்வளவு திட்டமிட்டிருந்தாலும் வான்புகழ் வள்ளுவன் தன்னுடைய குறள் அதிகாரத்திலே நாற்பத்தி அறுபது நானூ நானூற்றி அறுபத்தி ஏழிலே சொல்லுவது போல, எண்ணி துணிக கருமன் என் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு. நாம் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதற்கு முதல்ல திட்டமிடல் வேணும். எண்ணி அதை கரெக்டாக செய்ய முடியுமா என்பதை நாம் திட்டமிடணும். செய்து செய்ய ஆரம்பித்த பிற்பாடு அதை வந்து திட்டமிடுவது என்பது அது சரி இருக்காது என்பதை வள்ளுவர் சொல்லுவது போல, நம்முடைய இந்த இந்த மண்ணுலக வாழ்க்கையை நாம் செயல்படுவதற்கே எவ்வளவோ திட்டமிடல் தேவை இருக்கின்ற பொழுது, விண்ணுலக வாழ்விற்கு அதற்கும் மேலாக நமக்கு தேவை. அதை தந்தையாகிய இறைவன் மனித வரலாற்றிலே செய்து காண்பிக்கின்றார். அவர் அவருடைய மீட்பின் அவருடைய இறை திட்டத்தை நமது வாழ்க்கையிலே இந்த இந்த உலகத்திலே நாம் பார்க்கின்றோம். உலகினை படைக்கின்றார் கடவுள். மண்ணையும் விண்ணையும் மண்ணையும் படைத்த கடவுள் மனிதரை படைக்கின்றார். தன்னுடைய உருவத்திலும் சாயலிலும் படைக்கின்றார். தன்னுடைய அன்பு மக்களாக படைக்கின்றார். பலுகி பெருகி பூமியை ஆண்டு நடத்துங்கள் என்று தன்னுடைய ஆசீர்வாதத்தை கொடுக்கின்றார். ஆசீர்வாதத்தின் மக்களாக நாம் வாழ வேண்டும். இறையின் அன்பை பெற்ற மக்களாக, இறைவனிலே நிறைக்க பெற்ற மக்களாக நாம் வாழ வேண்டும். நிறைவாழ்வை பெற்ற மக்களாக நாம் வாழ வேண்டும். அது இறைவனுடைய திட்டம். ஆனால் மனிதர் தன்னுடைய கீழ்ப்படியாமையினால், மனிதர்களாகிய நாம் நம்முடைய கீழ்ப்படியாமையினால் தவறு இழைக்கின்றோம். அவர் கொடுத்த அந்த ஆசீர்வாதத்தை இழக்கின்றோம். பாவம் விளைகின்றது. பாவத்திற்கு விளைவாக மரணமும் விளைகிறது. ஆக இந்த பாவத்திற்கும் மரணத்திற்கும் பிடியில் இருக்கின்ற இந்த மனுக்குலத்தை, தான் அன்போடு படைத்த அந்த மனுக்குலத்தை அவர் கைவிட்டு விடவில்லை. தன்னுடைய திட்டத்தை முறியடித்தார்கள் பாவத்தினால் என்பதற்காக அந்த மனுக்குலத்தை அவர் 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 உதாசீனப்படுத்தி விடவில்லை. மாறாக மீண்டும் திட்டமிடுகின்றார். மீண்டும் அந்த மனுக்குலத்தை கட்டி எழுப்புவதற்காக திட்டமிடுகின்றார். மீட்பின் திட்டம் அது.
The salvation history, மீட்பின் திட்டம். அந்த மீட்பின் திட்டத்திலே அவர் இழந்து கிடந்த உரிமையை இழந்து கிடந்த அந்த மனுக்குலத்தை மீட்க, ஆசீர்வாதத்தை இழந்து கிடந்த அந்த மனுக்குலத்தை மீட்க அவர் மீட்பின் திட்டமிடுகிறார். அவருடைய அந்த மீட்பின் திட்டத்தை தான் நாம் கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவாக, இயேசுவின் பாஸ்காவாக, உயிர்ப்பு விழாவாக நாம் கொண்டாடுகின்றோம். ஆக அந்த இறைவனுடைய திட்டம், ஒவ்வொரு முறை மனிதர் இறை திட்டத்தை மீறி பாவம் செய்து அதை இழக்கின்ற பொழுதெல்லாம் கடவுளுடைய மீட்பின் திட்டம் அங்கே வந்து மீண்டுமாக மனிதரை கட்டியெழுப்புவதை பார்க்கிறோம். ஏனென்றால் அவர் நம்மை அன்பு செய்கின்றார். எவ்வளவு தூரம் அன்பு செய்கின்றார் என்றால் தன் ஒரே பேரான மகனை நம்முடைய மீட்பிற்காக அனுப்பும் அளவுக்கு அன்பு செய்கின்றார். அந்த ஒரே பேரான மகனும் நம்மை அன்பு செய்கின்றார். அவர் நம்மை எவ்வளவு அன்பு செய்கின்றார் என்றால் தன் ஆடுகளாகிய நாம் வாழ்வு பெறும் பொருட்டு, அதையும் நிறைவாக பெறும் பொருட்டு அவர் நம் மீது அன்பு கூறுகின்றார். அவ்வாறு அன்பு செய்கின்ற அந்த தேவன் தன்னுடைய நிலையை வலிந்து பற்றி கொள்ள ஒன்றாக கருதாது அதை விட்டு இறங்கி வருகின்றார். மனித உருவெடுக்கின்றார், சாவை ஏற்கின்றார். சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கு அவர் தன்னையே கீழ்ப்படிதல் உள்ளவராக்கிக் கொள்கின்றார். ஏனென்றால் அவர் தன்னுடைய மீட்பின் திட்டத்தின் வழியாக நம்மை மீண்டுமாக அந்த அருள் வாழ்விற்கு அழைப்பதற்காக. ஆக அன்புக்குரியவர்களே, இரண்டு விஷயங்கள் நாம் இறைவனுடைய இந்த திட்டமிடுதல் வழியாக நாம் கற்றுக்கொள்கின்றோம். முதலாவது, இறைவன் திட்டமிடுகின்றார். இறைவன் எதையும் பிளான் பண்ணி செய்கிறார். அது படைப்பின் வரலாறு. அவர் படைக்கின்றார் ஒவ்வொன்றையும். இந்த படைப்பை பார்க்கின்ற பொழுதே, இந்த இயற்கையை பார்க்கின்ற பொழுதே அவர் எவ்வளவு அழகாக திட்டமிட்டு இருக்கின்றார், எவ்வளவு அழகாக வடிவமைத்திருக்கின்றார். கண் திறந்து பார்க்கிறோம், இயற்கையில் எவ்வளவு அழகு கொட்டி கிடக்கிறது. ஒரு சிறிய வண்ணத்து பூச்சி, அதற்குள் எவ்வளவு வண்ணம், அதற்கு பேச்சே வண்ணத்து பூச்சி, அவ்வளவு வண்ணங்கள் நிறைந்த ஒரு பூச்சி. ஒரு சாதாரண பூச்சி தானே கிரியேட் பண்ணணும், ஆனால் அதுக்கு எவ்வளவு உட்கார்ந்து பெயிண்ட் அடிச்சிருக்காரு பாருங்க. அழகாக படைக்கின்றார். எதையும் அவர் சும்மா படைக்கல, ஒவ்வொன்றையும் அழகாக வடிவமைத்து திட்டமிட்டு தன்னுடைய எண்ணத்தை அதிலே கொட்டி அவர் அழகாக வண்ணமிட்டு படைத்திருக்கின்றார். ஒவ்வொரு நம்முடைய ஒவ்வொரு உறுப்புகளையும், உடலின் உறுப்புகளையும் அவர் டிசைன் பண்ணியிருக்கிறார். திட்டமிட்டு டிசைன் பண்ணி தான் பயன் உருவாக்கி இருக்கிறார். சும்மா இதை கொண்டு வந்து ஒரு ஒரு கலெக்டிவ் ஃபார்மெல்லாம் போட்டு நம்ம நம்மளுடைய உடலை படைக்கவில்லை. திருப்பாடல் நூற்றி முப்பத்தி ஏழில் வாசிக்க, நம்முடைய உடலின் உறுப்புகள் ஒவ்வொன்றையும் அவர் உருவாக்குகின்றார். நமது உறுப்புகளை ஒவ்வொன்றையும் அவர் தெரிந்தவராக இருக்கிறார். ஆகவேதான் நற்செய்தியிலே ஆண்டவர் கூறுகின்றார், உங்களுடைய தலையிலிருந்து ஒரு முடி கூட அவருடைய அனுமதியின்றி, அவரது ஞானத்தை நன்றி, அவரது அவருக்கு தெரியாமல் விழுவது கிடையாது என்று அனைத்தையும் அவர் அறிந்திருக்கின்றார். அவருடைய இறை திட்டம் அவர் தெரிந்து வைத்திருக்கின்றார். ஆனா இதை சொதப்புறதெல்லாம் யாருன்னா நம்ம தான்.
இறைவனுடைய திட்டத்தை ஃபெயிலியர் ஆக்குறது எல்லாமே, தவறாக போகச் செய்வது எல்லாமே நாம் தான். நம்முடைய தவறான சாய்ஸஸ், நம்முடைய தவறான வாழ்க்கை முறை, நம்முடைய தவறான எண்ணங்கள், எதிர்மறையான எண்ணங்கள், பாவத்தின் நிறைந்த எண்ணங்கள், இவை வழியாக ஆண்டவருடைய இறை திட்டத்தை நாம் ஃபெயிலியர் ஆகிறோம். அதை செயல்படுத்த விடாமல் செய்கின்றோம், தோல்வியடைய செய்கின்றோம். நமது பாவங்களினால் இறைவனுடைய திட்டத்தை தோல்வியடை செய்கின்றோம். இறைவன் திட்டமிடுகிறார், நம்முடைய பாவங்களினால் இறை திட்டத்தை நாம் தோல்வியடை செய்கின்றோம். ஆனால் அதே வேளையிலே இரண்டாவதாக அவர் தோல்வியடைய செய்வதனால் நம்மை அவர் புறக்கணிப்பது இல்லை, அவர் விட்டுவிடுதல். மீண்டுமாக மீண்டுமாக அவர் தன்னுடைய மீட்பின் திட்டத்தின் வழியாக நம்மை எழுப்புகின்றார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த இரண்டு கடவுளுடைய செயல் வழியாக நமக்கு அழகான ஒரு வாழ்க்கை பாடம். நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே திட்டமிட வேண்டும். அந்த திட்டமிடுதல் தோல்வி அடைகின்ற பொழுது துவண்டு விடக்கூடாது, மீண்டுமாக முயற்சி எடுக்க வேண்டும். மீட்பின் திட்டம் நமது வாழ்க்கையிலே செயல்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் வெற்றி அடைய முடியும். அது எந்த ஒரு செயலில் இருந்தாலும் நாம் எடுக்கின்ற முயற்சிகள் திருவினையாக்க வேண்டும் என்றால், நம்முடைய செயல், நம்முடைய எதிர்பார்ப்புகள் நடக்க வேண்டும் என்றால் முயற்சி எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். அதே வேளையிலே நம்முடைய கிறிஸ்துவ அழைப்பு வாழ்க்கையிலே திருமுழுக்கு வழியாக இறைவன் நம்மை மீட்க, நமக்கு அந்த நிறைவாழ்வை கொடுக்க, அந்த இறை திட்டத்தை நமது வாழ்க்கையிலே செயல்படுத்த அவர் திருமுழுக்கு வழியாக நம்மை அழைக்கின்றார். அந்த இறைவனுடைய மீட்பு திட்டத்தோடு இணைந்து நாமும் இந்த உலகத்தின் கிறிஸ்து இயேசுவின் மீட்பு பணியை தொடர, அவருடைய மீட்பின் திட்டத்தை செயலாக்குகின்ற கருவிகளாக வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம். நமது குடும்பங்களிலே, நமது பங்கிலே, நமது நாம் வாழுகின்ற சமூக சூழலில், நாம் வேலை செய்கின்ற இடத்திலே, நாம் பழகுகின்ற உறவு சமூகத்திலே கடவுளின் மீட்பின் திட்டத்தை கொண்டு செல்லுகின்ற, கடவுளின் மீட்பின் திட்டத்தை செயலாற்றுகின்ற, செயல்படுத்துகின்ற இறை கருவிகளாக வாழ முயற்சி எடுப்போம். நமது வாழ்க்கையிலும் திட்டமிடுவோம். அது தோல்வி அடைகின்ற பொழுது அதை நாம் வெற்றியடைய செய்கின்ற வரை நாம் முடி முயற்சி எடுப்போம். இறைவனுடைய அந்த மீட்பின் திட்டத்தின் கருவிகளாக வாழ்வோம். அந்த மீட்பின் திட்டத்தின் கருவிகளாக நாம் நம்முடைய சிந்தனை செயல் செயலிலே கிறிஸ்து இயேசுவை தாங்கி இறை ஆசீர்வாதமாக இந்த உலகத்திற்கும் நமது சமூகத்திற்கும் நமது குடும்பத்திற்கும் இறை ஆசீர்வாதமாக வாழ்வோம். தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென்.